வீடியோட தலைப்பை பார்த்துட்டு தான் எல்லோரும் உள்ளே வந்திருப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது மாதிரி ஒரு கொத்தனார் வேலை செய்யக்கூடிய ஆள் திடீர்னு ஒரு கையால் வேலை செய்யதும் அது நம்ம உடன்படி வேலையாக இருந்தால் தான் அது மிகவும் செட்டான ஒரு விஷயம். தினக்கூலி செய்ய இடத்துல அது ஆகாது. இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களில் சில நேரத்தில் நம்ம செய்யாமல் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு தற்போதைய சூழ்நிலையில் நம்ம கூட கையாள்களெல்லாம் பீகாரில் ஓட்டு போட போயிட்டு திரும்ப வரல, அவங்க அடுத்த வாரம் தான் வருவாங்க. அதனால் நம்ம வேலையும் டிலே ஆகக்கூடாது எந்த முறையில் ஞாயிற்றுக்கிழமை தனியாக இன்றைக்கி ரெண்டு பசங்களையும் கொண்டு வந்து நம்ம இந்த இந்த இடத்துல மண் போடக்குன்னு சொல்லி வந்திருக்கோம். ஏன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு புரியும். நேற்றைக்கு உள்ள தொடர்ச்சி தான் இது. நேற்றைக்கு ஒரு வீடு வந்துட்டு நம்ம பவுண்டேஷன் கட்டி அதை வந்து ஒர்க் ஏரியா போல் கட்டி அதில் வந்து மண் போட்டு நிரப்பணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் இன்றைக்கி வேலையை ஆரம்பித்தோம். காலைல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப கசராக இருந்தது. அந்த கசரையெல்லாம் பில்லெல்லாம் செத்தி அந்த இடத்துல லெவலாக்கி நம்ம மண் எடுக்கலாம்னு சொல்லி தீர்மானித்தோம். ஏன்னா அந்த வேலை செய்ய வீட்டில் அந்த இடமும் கொஞ்சம் விருத்தியாகவும் நம்ம மண் எடுத்த மாதிரி இருக்கும். அந்த முறைக்கு தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். எப்போவுமே அனுபவம் தான் பாடம். நம்ம கண்ட்ராக்ட் எப்போவும் சொல்லுவார், அந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் சில இடங்களில் நம்ம கொத்தனார் வேலை செய்துட்டு கையால் வேலை போய் நிற்கும்போது வேலை தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சவங்கன்னா பிரச்சனை இல்லை. சிலவங்களுக்கு அது பிடிக்காது. இல்லைன்னா கணக்கில் சிந்திப்பாங்க, இவ்வளோ ரூபா வருமா ஏன்னா சில சின்ன சின்ன சிந்தனைகள் வரும். அது உலக இயற்கை. இருந்தாலும் வேலை நடத்தி கொண்டு போனீங்கன்னா சில விஷயங்களை சகிச்சு போய் தான் ஆகணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள வேலை சிறப்பாக நம்ம மண் வெட்டி போட்டுட்டு இருந்தோம். ஏற்கனவே ஒரு லைவ் வீடியோ நான் போட்டிருப்பேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து பார்த்தா தான் இந்த வீடியோக்கள் எல்லாருக்குமே புரியும். திடீர்னு ஒரு நாள் வீடியோ பார்க்க வந்த ஆள் கண்டிப்பாக இங்கே வந்து வண்ட வண்டையாக திட்டிட்டு தான் போவாங்க. அவங்களுக்கு என்னென்ன புரியாத சம்பவம். தொடர்ந்து எனக்கு வீடியோ பார்க்குற ஆட்கள் திட்டவும் மாட்டாங்க, ஒரு லைக்கை போட்டு பேசாம போயிட்டே இருப்பாங்க. இதுதான் யதார்த்த உண்மை. வீட்டுக்கார பையன் வேறு அங்கங்குமா ஓடிட்டு இருந்தான். அவனும் நம்ம கூட நின்னு நேரம் போயிட்டே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கத்தை மொத்தம் மொத்தம் க்ளீன் ஆக்கிட்டோம். ஏதாவது நீங்கள் முதல்ல வேலை தொடங்கும் போது எந் எப்படி இருந்ததோ அந்த இடம், அந்த பையன் நடந்து வர்றீங்க வர்றான் பார்த்தீங்களா, கீழே இறங்கி போகிறான் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து நாங்கள் மொத்தம் சுத்தம் பண்ணி தான் இப்போ மேலே வந்திருக்கோம். இப்போ மேலேன்னா இலக்கி போட்ட மண், கீழேன்னா சுத்தம் வந்து பண்ணி வந்துட்டு இருந்தோம். பையன் வேறு கோடாரி மாதிரி ஒரு பொருளை வச்சு அந்த இடத்துல விளையாடிட்டே இருந்தான். நல்ல சுட்டி பையன், அருமையான ஒரு சுட்டி பையன். அவன் நல்ல அழகாக பேசி நம்ம வேலை காரியங்களெல்லாம் இடைக்கிடையே கேட்பான், பேரெல்லாம் கேட்பான், அப்படி பேசிகிட்டே இருந்தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்குள்ளே ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பாம்புகளெல்லாம் இருந்து அதையெல்லாம் வேறு இருந்ததுனால இந்த சின்ன பையன் நிற்கும்போது மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்து போ போன்னு சொல்லிகிட்டே இருந்தோம். நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த அந்த படப்புக்கிட்ட நிற்காத பயிருன்னு. அவனும் கேட்க மாட்டேன்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தான். அவனை பார்த்தே ஒரு பயம் உண்டாயிட்டே இருந்தது எனக்கு. எப்படியாவது மாற்றி நிறுத்தி நாங்களும் வேலையை செய்துகிட்டே இருந்தோம். நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு ஒரு சில இடங்களில் வேலை பார்த்தாலும் நம்ம உழைப்பின் தன்மை சில இடங்களில் காணாம போகும். இன்றைக்கி இந்த இடத்துல மண்ணை போட்டு நிரப்பிடலான்னு பார்த்தோம். ஆனால் நடக்காத காரியமாக இருக்குது. ஒரு முக்கால் பாகம்தான் எங்களால் நிரப்ப முடிச்சு. காரணம் என்னென்னா தூரம் கூடிட்டு. முதல்ல நம்ம எடுத்த இடம் பார்த்திங்கன்னா கீழே அந்த படி மாதிரி இருக்கிற இடத்துல முதல்ல எடுத்தோம். பிறகு பார்த்திங்கன்னா இவ்வளவு தூரம் நம்ம நடந்து வந்து கொண்டு போடும்போது வேறவும் நேரமும் வேலையும் கூடுதலாயிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு ஒரு முக்கால் வாசி வந்துட்டோம், கிட்ட நெருங்கிட்டோம். ஆனால் புல்லும் போட்டு முடியலை. அந்த ஒரு கவலை இருந்து மனசுக்குள்ளே. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி உள்ள திறமையான ஒரு வேலைன்னா நம்ம பீகார் தம்பி தான் காரணம். காரணம் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வேலையை போடான்னு நான் மனசுக்குள்ளே தீர்மானிச்சிட்டு இருந்தேன். காரணம் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனாலே அந்த வாரம் ஏதாவது ஒரு லீவ் வந்துடும், நமக்கு அது ராசி இருக்குது. அதனால நான் மடித்து தான் இருந்தேன். ஆனால் தற்போதைய காலகட்டத்துக்கு போகாமல் இருக்க முடியாது. ஆள் இல்லாத பட்சத்தில் போய் தான் ஆகணும். திருப்பி நம்ம ப பையன் என்னென்னா அவன் நான் கூட வந்தால் தான் வருவேன்னு சொன்னான். நான் அதனாலே போக வேண்டி வந்தது. அவன் அப்படியே சாதிச்சிட்டான். இருந்தாலும் நம்ம கூட நின்று செய்து திறமை என்னைக்குள்ள வேலையை முடிச்சிட்டோம்.